அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லாம் புகழும், சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் மார்க்கத்தின் அடிப்படை விஷயங்கள், எந்த விஷயங்கள் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரிஞ்சு இருக்கணுமோ அதை பற்றி நாம கேட்டு வந்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நாம ஈமானே முஃபஸ்ஸலுடைய பயணத்தை ஆரம்பிக்கின்றோம். ஈமானே முஃபஸ்ஸல் என்றால் என்ன? குரானிலும் ஹதீஸிலும் எந்தெந்த விஷயங்கள் மீது ஈமான் கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறதோ அதை சுருக்கமாக ஈமானே முஃபஸ்ஸலில் எழுதப்பட்டுள்ளது. ஈமானே முஃபஸ்ஸல் ஒவ்வொரு முஸ்லிமுக்கு மனப்பாடமாக இருக்க வேண்டும். சொல்லுங்க, ஆமந்து பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅசி பஅதல் மௌத். ஈமான் கொண்டேன் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய மலக்குமார்கள் மீதும் அவனுடைய வேதங்கள் மீதும் அவனுடைய தூதர்கள் மீதும் மறுமை நாளின் மீதும், மேலும் நல்ல தீய விதி அல்லாஹ்புறத்திலிருந்து தான் இருக்கின்றது இந்த விஷயத்தின் மீதும், மேலும் மரணித்ததற்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுக்கப்படும் என்ற விஷயத்தின் மீதும் நான் ஈமான் கொண்டேன் என்று ஈமான் முஃபஸ்ஸலுடைய டிரான்ஸ்லேஷன். அப்போ முதல்ல என்ன வந்திருக்கு? ஆமந்து பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டேன். அல்லாஹ்வின் மீது அடிப்படை விஷயங்கள், எந்தெந்த விஷயங்கள் மீது நாம ஈமான் கொள்ள வேண்டும் என்று நாம் பார்க்க போகிறோம். அல்லாஹ்வை பற்றி, வெறும் அல்லாஹ்வை பற்றி வந்த சூரா எது? சூரத்துல் இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூறால ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை சப்ஜெக்டே என்ன, தலைப்பே என்ன? அல்லாஹ்வை பற்றி தான் இருக்கிறது. குல் என்றால் என்ன? நபியே நீங்கள் சொல்லுங்கள். குல் என்றால் சொல்லு. அல்லாஹ் தாலா யாரை சொல்லுவான்? அந்த குர்ஆன் இறங்குனது அல்லாஹ்வின் மீது தான், ரசூலுல்லாவின் மீது தானே. அப்போ அல்லாஹ் ரசூலுல்லாவை பார்த்து சொல்கின்றான், குல், நீங்க சொல்லுங்க. ஹூ அல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி சொல்கின்ற நேரத்துல நபிக்கு அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க சொல்லுங்க.
அதுக்கு அர்த்தம் என்ன? நபியே, நீங்க சொல்றீங்களே அல்லாஹ்வை பற்றி, அது உங்களுடைய சொல் இல்ல. நான் எது என் பத்தி சொல்ல சொல்றேனோ அதான் நீங்க சொல்லுவீங்க. அது நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தனிப்பட்ட நபன் அல்லாஹ்வை பற்றி சொல்றதில்ல. அல்லாஹு தாலா நபியை எது சொல்ல சொன்னானோ அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அந்த சூராவுடைய ஆரம்பம் இப்படி இருக்கலாம், ஹுவல்லாஹு அஹத் என்று. குல் என்ற வார்த்தை எதுக்கு வருது என்றால், நபி சொல்கிறாரே, இது நபியோடைய வார்த்தைகள் இல்ல, அல்லாவால் எது நபிக்கு அல்லாஹ் தாலா சொன்னானோ அதுதான் நபி அவர்கள் சொல்ல போகிறார்கள். இன்னொன்னு என்ன, அல்லாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு தான் சொல்லி இருக்கலாம் அல்லாஹ் யார் என்று. ரசூலுல்லாவை விட்டு நீங்க அல்லாவை தெரிந்து கொள்ளணும்னு சொல்லி பார்த்தா உங்களால் சரியாக அல்லாவை வழங்கவும் முடியாது, அல்லாவை தெரிந்து கொள்ளவும் முடியாது. அப்போ ஒரு குல்ல இரண்டு அர்த்தங்கள் இருக்கு. ஒண்ணு, நபி சொல்றது நபியோடைய பேச்சு இல்ல, அல்லாவுடைய பேச்சு. ரெண்டாவது என்ன, அல்லாவை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா நபிட்ட தான் வந்து கேட்கணும். குல் சொல்லுங்கள், ஹுவா அவன், அல்லாஹ். என்ன செய்தி சொல்ல போறீங்க? ஹுவா அல்லாஹ். அப்ப இந்த ஹுவா, இப்ப நாம அல்லாவை பத்தி பேசல, ஹுவாவை பத்தி தான் பேசுறோம். அவன் யாரு? அவன் அல்லாஹ். அப்போ அந்த அவன் யாரு? ஒவ்வொரு புத்தி உள்ளவன் நீதியாக சிந்தித்தால், விஞ்ஞான சயின்டிபிக்கலாவும் சிந்தித்தால் அவனுக்கு தெரிஞ்சிரும், ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது, ஒருவன் இருக்கின்றான், இது எல்லாமே நடத்துகின்றான். அவன் இல்லாவிட்டால் இது எல்லாமே யாராலையும் நடத்த முடியாது என்று புத்தியாக சிந்தித்தாலே தெரிஞ்சிரும். அப்போ நிறைய பேர் கடவுளை நம்புறாங்க, ஆனா தவறாக நம்புறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா யாரெல்லாம் கடவுளை வணங்குகின்றார்களோ அவங்களுக்கு அவன், நீங்க யாரை வணங்குறீங்களோ அவன். கடவுளை வணங்காதவனும் அல்லாஹ் அவனுக்கு புத்தி தந்திருக்கிறான், சிந்திக்கின்ற ஆற்றலை தந்திருக்கிறான். அவன் சிந்தித்தால் அந்த முடிவுக்கு அவன் வந்துருவான். அவன் ஒருவன் இருக்கின்றான். அந்த அவன் வேற யாரும் இல்லை. அந்த அவன் யாரு? ஹுவா அல்லாஹ். அவன் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பேர், ரஹ்மானும் அல்லாஹ்வுடைய பேர், ரஹீமும் அல்லாஹ்வுடைய பேர், கரீம். 99 பேர்கள் இருக்கு, அதிகமாக பெயர்கள் இருக்கு. அப்ப அல்லாஹ் இதுவும் அல்லாஹ்வுடைய பேர் தான், ரஹ்மானும் அல்லாஹ்வுடைய பேர் தான், கரீமும் அல்லாஹ்வுடைய பேர் தான். வித்தியாசம் என்ன? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சுய பெயர்.
ரஹ்மான் அவனுடைய பண்புகளை வைத்து பண்புகளுடைய பெயர்கள். அவனிடத்தில் அருள் இருக்கிறது, அதனால் அவன் ரஹ்மான். அவன் பரிசுத்தமானவன், அதனாலே அவன் குத்தூஸ். அது அவன் பாதுகாக்கின்றவன், அதனாலே அவன் ஹஃபீஸ். அவன் படைக்கின்றவன், அதனால அவன் ஹாலிக். அவன் உயிர் கொடுக்கக்கூடியவன், அதனால அவன் முஹ்யி. அவன் உயிர் எடுக்கக்கூடியவன், அதனால அவன் முமீத். புரியுதா? அவனுடைய பண்புகளை வைத்து அவனுடைய பெயர்கள் வந்து ரஹ்மான், ரஹீம், அஸ்மா உஸ் சிஃபாத் சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் இருக்கிறது பாருங்க, இந்த அல்லாஹ் என்று சொன்னால் அதுல ரஹ்மானும் வந்தது, ரஹீமும் வந்துச்சு, மலிக்கும் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. உதாரணத்துக்கு என் பேர் வசீம். இப்போ நீங்க வந்து என்னுடைய பண்புகள் இருக்கு, குரானை நான் மனப்பாடம் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு ஹாஃபிதுன்னு சொல்லுவீங்க. நான் மதரசால போய் ஆலிமா இருக்கேன், அதனால ஆலிம் சாப் என்று சொல்லுவீங்க. நான் என்னுடைய அப்பாவுடைய பிள்ளை, அவன் சொல்றான் என் மகன் என்று சொல்லுவார். இதெல்லாம் என்னுடைய பண்புகள். ஆனால் வசீம் என்று சொன்னால் ஹாஃபிஸ் சாப், எதெல்லாம் நான் இருக்கிறேனோ அது எல்லாமே, அந்த அர்த்தங்கள் எல்லாமே அந்த ஒரு பேருக்குள்ள வந்துரும். புரிஞ்சிச்சாங்க? ஹுவா அல்லாஹ், அவன் அல்லாஹ். எத்தனை அல்லாஹ் இருக்கிறாங்க? ஹுவல்லாஹு அஹத், அவன் அல்லாஹ், அவன் ஒருவன். அரபியில ஒருவனுக்கு வாஹித் கூட சொல்லுவாங்க, அஹதும் சொல்லுவாங்க. வாஹிதுன்னு சொன்னா 1, அதுக்கு பிறகு 2 வரும், 1 2. ஆனா அஹத் என்று சொன்னால் தனித்தவன், அவன்தான். புரியுதாங்க? அப்போ ஹுல் ஹு அல்லாஹுன்னு சொன்னா அவன் ஒருவன்தான் கடவுள். புரிஞ்சிச்சா? ஹுல் ஹுவல்லாஹு அஹத். இதிலிருந்து யாரெல்லாம் அல்லாஹ் பல கடவுள்கள் இருக்கு என்று சொல்கிறார்களோ அது எல்லாமே என்ன ஆயிடுச்சு? அது எல்லாமே இல்லை என்று அவனே சொல்றான். நான் தனியாக இருக்கிறேன். வேற யாராவது கடவுள் இருந்தால், எப்போ சொன்னா அல்லாஹ் தாலா இது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து அவன் சொல்லிட்டே தான் இருக்கிறான், நான் ஒருத்தன் தான் கடவுள் என்று. மற்ற ஒரு கடவுள் இருந்தால் இது வரைக்கும் வந்து சொல்லி இருக்கணும் இல்ல? கடவுள் அமைதியா இருப்பானா? யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் இருக்கிறாரு, இன்னொருத்தர் முதலமைச்சர் இல்லாதவன் வந்து இல்ல, இன்னொருத்தர் சொல்றான் நான் முதலமைச்சர் வேற யாருமே இல்லைன்னு சொன்னா இவர் சும்மா இருப்பாரா? சும்மா இருக்க மாட்டாங்க. அப்போ வேற யாரும் இது வரைக்கும் வந்து சொல்லல நானும் இருக்கிறேன்னு சொல்லி. இன்னொரு விஷயம் இன்ஷா அல்லாஹ் தெரியும் ஏன் அவன்தான் கடவுள். இந்த பயான்ல வந்து எல்லா விஷயங்களுக்கு ஆதாரங்கள் சொல்றதுக்காக இந்த பயான் இல்லை. எந்தெந்த விஷயங்கள் நாம நம்ப வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்ம நம்பணும். முஸ்லிமா இருக்கணும்னு சொன்னா இதெல்லாம் நாம நம்பணும். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவன், அவனுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை, எந்த ஒரு தேவையும் இல்லை. தேவை எப்போ வருங்க?
ஏதாவது ஒரு குறை இருந்தா தானே தேவை வரும். வயிறுல பசி வருது, அப்போ என்கிட்ட இருக்கிற எனர்ஜி குறைஞ்சதுனால தானே பசி வருது, தாகம் வருது. குறை இருந்தாதான் தேவை வரும். அல்லாட்ட குறையே இல்லையே. தேவையற்றவன், சமத் என்றால் தேவையற்றவன். மேலும் அனைத்து பொருள்கள் வந்து அனைத்து யாதெல்லாம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் அவன் பக்கம்தான் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவன் தேவையற்றவன், மற்ற அனைத்து விஷயங்கள், மற்ற அனைத்து பொருள்கள் அவன் பக்கம்தான் தேவையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். தெரிஞ்சிச்சா? இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி வரும், எப்படி அல்லாஹ் தேவையற்றவன்? மனிதர்களை மண்ணால் படைத்தான், ஜின்னுங்களை நெருப்பால் படைத்தான். அப்ப அல்லாஹ்வுக்கு வந்து மனிதர்களை படைக்கின்ற நேரத்துல மண்ணுடைய தேவைப்பட்டுச்சு இல்ல, நெருப்போடைய தேவைப்பட்டுச்சு இல்ல? கேள்வி வரும் இல்ல? கேள்வி வரும் இல்ல? அல்லாஹ்வுக்கு மண்ணு தேவை இல்லை. ஏன்? எப்போ மண்ணு தேவைன்னு சொன்னா, மண்ணுக்குன்னு சொல்லி ஒரு தனி சக்தி இருந்ததுன்னு சொன்னா நாம சொல்லலாம். ஆனா அந்த மண்ணு மண்ணாக இருப்பதற்கு ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் தேவை. அல்லாஹ் அவனுடைய ஆற்றல் கொடுத்து இருந்தாதான் மண்ணு மண்ணா இருக்க முடியும். அந்த ஆற்றலை அல்லாஹ் எடுத்துட்டான்னு சொன்னா மண்ணு மண்ணாகவே இருக்க முடியாது. அப்போ அல்லாஹ்வுடைய ஆற்றல் எடுத்து பார்த்தா மண் இல்லை, அல்லாஹ்வுடைய ஆற்றல் எடுத்தால் நெருப்பு இல்லை. அப்போ நெருப்பு இருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஆற்றல் அங்கே இருக்கு. புரிஞ்சிச்சா இல்லையாங்க? புரிஞ்சிச்சா இல்லையா? அப்போ எதுவுமே அல்லாஹ் அல்லாத பொருள்களிலிருந்து அல்லாஹ் எதுவுமே படைக்கல. அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை வச்சுதான் எல்லாமே படைக்கின்றான். புரிஞ்சிச்சா? அப்போ படைக்கிறதுக்காக அல்லாஹ் எதை பக்கம் தேவை உள்ளவனாக இல்லை. அனைத்து பொருள்கள் யாரிடத்தில் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள்? அல்லாஹ். இந்த ஈமான் இருக்க வேண்டும். புரிஞ்சிச்சா? அப்போ எல்லாமே அல்லாஹ் புறத்தில் தான் கேட்கிறாங்கன்னு சொன்னா மற்ற கடவுள் யாருமே இல்லை. ஏன்னா மற்ற கடவுள் எப்படி இருக்கணும்? தேவையற்றவனாக தான் இருக்க வேண்டும். அப்போ ரெண்டு கடவுள் இருக்க முடியாது இன்ஷா அல்லாஹ். ஏன் ரெண்டு கடவுள் இருக்க முடியாது? இன்ஷா அல்லாஹ் வருகின்ற நாட்களில் அந்த ஆதாரங்களுடன் நாம பேசுவோம். இது இப்போ எது நாம நம்பணுமோ அது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். லம் யலித், அவன் யாரையும் பெற்றவனும் இல்லை, யாரையும் அவன் பெற்றவனும் இல்லை. அப்ப அதிலிருந்து என்ன தெரிஞ்சிச்சு? கிறிஸ்துவர்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பிள்ளை சொல்கிறார்கள் இல்ல, ஈசா என்னுடைய பிள்ளை இல்ல. யூதர்கள் வந்து உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பிள்ளை என்று சொல்கிறார்கள், உசைர் என்னுடைய பிள்ளை இல்ல. மக்காவுடைய முஷ்ரிக்கீன்கள் வந்து மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய மகள்கள் சொன்னாங்க, இல்ல. ஏன்? பிள்ளை எதுக்கு தேவை? பிள்ளை எதுக்கு தேவை? நம்முடைய தேவையா, நமக்கு தேவை வர்ற நேரத்தில் ஒரு பிள்ளை நமக்கு தேவை. அல்லாஹ்க்கு எதுவுமே தேவை இல்லையே. இன்னொரு விஷயம், பிள்ளை யாரு? பிள்ளை வந்து எது தகப்பனார் இருக்கிறாரோ அதான் பிள்ளை. ஏன் நான் மனிதன் என்றால் என்னுடைய பிள்ளையும் மனிதன், என்னுடைய தந்தை மனிதனா அதனால நானும் மனிதன். சிங்கத்துடைய பிள்ளை சிங்கம், ஆட்டுடைய குட்டி ஆடு, மாடுடைய குட்டி மாடு. அப்ப அல்லாஹ்வுடைய பிள்ளை இருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளையும் என்ன ஆயிடுவான்? அல்லாஹ் ஆயிடுவான். அப்ப அல்லாஹ் என்ன ஆயிடும்? ரெண்டு அல்லாஹ், ரெண்டு அல்லாஹ் ஆக முடியாது. அப்ப லம் யலித், அவன் யாரையும் பெற்றவனும் இல்லை. வலம் யூலத், அவன் பிறந்தவனும் இல்லை, அவன் பிறந்தவனும் இல்லை. ஏன் ஃபர்ஸ்ட் பெற்றவனும் இல்லைன்னு சொன்ன உடனே இவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லி ஆயிடுச்சு. அவன் பிறந்தவனும் இல்லைன்னு சொன்ன உடனே இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள் இல்லை. சில பேர் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கடவுளுடைய பிள்ளை என்று சொல்கிறார்கள். சிலர் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கடவுள் என்று சொல்றாங்கல்ல, அவர் கடவுளுடைய பிள்ளையும் இல்லை, அவர் கடவுளும் இல்லை. இதுல இருந்து இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சிச்சு? யாரெல்லாம் பிறந்து இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளாக இருக்க முடியாது. புரிஞ்சிச்சாங்க? பிறந்தவங்க எவனும் கடவுள் இல்லை. அது சூர்யா எது இருந்தாலும் சரி. வலம் யகுல் லஹு, இது வாசிக்கிற நேரத்துல அந்த நூன் இருக்கு பாருங்க, யகுன் லஹு சொல்லக்கூடாது. தஜ்வீத் என்ன, அந்த காஃபை போய் லாம்ல சேர்க்கணும். வலம் யகுல் லஹு குஃபுவன், ஃபே மேல பேஷ் தம்மான்னு சொல்லுவாங்க, குஃப்வன் சொல்லக்கூடாது. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனை போன்றவன் எவனும் இல்லை, அவனுக்கு அவனுக்கு நிகரானவன் எவனும் இல்லை, அவனை போன்றவன் எவனும் இல்லை. ஏன் அல்லாஹ் சரி, அல்லாஹ் ஆற்றல்களை கொடுக்கிறான். கொடுத்ததுக்கு பிறகு அந்த ஆற்றல்கள் பெற்றதற்கு பிறகு அவங்க அல்லாஹ்வை போல ஆயிடுறாங்களா? அல்லாவும் பார்க்கிறான், நாமும் பார்க்கிறோம்.
அல்லாஹ்வும் அறிகின்றான், நாமும் அறிகின்றோம். அல்லாஹ்வும் உயிருடன் இருக்கின்றான், நாமும் உயிருடன் இருக்கின்றோம். அப்போ அல்லாட்டேந்து நாம உயிரையும் பேசுற ஆற்றலையும் கேட்கின்ற ஆற்றலை பெற்றதற்கு பிறகு அல்லாவை போல நம்ம ஆகிட்டோமா? இல்ல, ஆனதில்லை. ஏன்? நாம பார்க்கிறோம், நாம பார்க்கிறதுக்கு கண்ணு தேவை, அல்லாஹ் பார்க்கிறதுக்கு கண் தேவை இல்லை. நாம கேட்கிறோம், காது தேவை, அல்லாஹ்க்கு காது தேவை இல்லை. நாம பேசுறோம், நாக்கு வேணும், மொழி வேணும். அல்லாஹ் வந்து மொழியும் தேவையில்லை, நாக்கும் தேவையில்லை. ஏன்? தேவையற்றவன். அப்ப அல்லாஹ்வுக்கு நாக்கு தேவை, அல்லாஹ்வுக்கு மொழி தேவைன்னு சொன்னா மொழி ஒரு கடவுளா மாறிடும். மொழிக்குன்னு சொல்லி ஒரு தனி சக்தி இருக்கு, புரிஞ்சுச்சாங்க? அப்ப அல்லாஹ் பேசுறான், அல்லாஹ்வுக்கு பேசுறதுக்கு மொழி தேவையில்லை, அல்லாஹ்வுக்கு பேசுறதுக்கு நாக்கு தேவையில்லை, அல்லாஹ் பார்ப்பதற்கு கண்ணு தேவையில்லை, அல்லாஹ் எடுக்கிறதுக்கு கை தேவையில்லை. புரிஞ்சிச்சா? புரிஞ்சா புரியலையா? அதுக்காக தான் நாம சொல்றோம், அல்லாஹ் உருவமற்றவன், அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை. சண்டை போறாதீங்க, கேட்ட உடனே சண்டை போடுறதுக்கே பிறந்து இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை. இல்ல, குர்ஆன்ல வந்துச்சே வஜ்ஹு, மனிதனுக்கு வஜ்ஹு என்று சொன்னால் முகம். யது குர்ஆன்ல வந்திருக்கு, யதுல்லா, அல்லாஹ்வுடைய கை. மனிதனுக்கு எதுன்னு சொன்னா இந்த கை, இந்த கை. அதே நாம வந்து குரங்குக்கு கை சொன்னா இந்த கையா? இப்போ இந்த அர்த்தம் வைக்க முடியுமா? அப்போ குர்ஆன்ல அல்லாஹ்வுக்கு கை இருக்கு, அல்லாஹ்வுடைய கை, அல்லாஹ்வுடைய முகம் என்றால் அந்த முகம் உருவமற்றவன் எதுக்கு நாம சொல்றோம்னு சொன்னா, உருவம் இருக்குன்னு சொன்னா உருவத்துக்கு எந்தெந்த முகங்கள் இருக்கிறதோ அந்த முகத்தை போன்ற அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது என்ற அர்த்தம் வந்துரும். குஃபுவன் அஹத், அவனை போன்றவன் யாரும் இல்லை. தெரிஞ்சிச்சா? அல்லாஹ்வுக்கு கை என்றால் இந்த கை என்ற அர்த்தம் வச்சோன்னு சொன்னா அப்போ ஏதாவது ஒரு உருவத்துக்கு அல்லாஹ்வை போல அந்த உருவம் இருக்கிறது என்று ஆயிடும். அப்போ வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹதுக்கு நாம வந்து நம்பலன்னு சொல்லி ஆயிடும். இந்த விஷயத்தை பத்தி பேசணும்னு சொன்னா மணிக்கணக்கில் பேசலாம். இது நம்ப வேண்டும் என்று நான் சொல்றேன். இமாம் மாலிக்ட கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய வஜ்ஹு, வஜ் என்றால் முகம், அல்லாஹ்வுடைய வஜ்ஹுக்கு அர்த்தம் என்ன? அப்போ இமாம் மாலிக் சொல்றார், அல் வஜ்ஹு மாலூமுன், அல்லாஹ்வுக்கு வஜ்ஹு இருக்கிறது என்று தெரியும். வல் கைஃபுல் மஜ்ஹூலுன், அந்த வஜ்ஹு எப்படி இருக்குன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது.
ஏன்னா அல்லாஹ்வை போன்ற விஷயம் எதுவுமே இல்லையே. நமக்கு ஏதாவது உதாரணம் கொடுத்தா தானே நமக்கு புரியும். அப்ப அவனை போல உதாரணமே இல்லையே, அப்ப எப்படி அவனுடைய முகம் நாம சொல்ல முடியும்? வஸ்ஸுஆலு அன்ஹு பிதஅத்துன், அல்லாஹ்வுடைய முகம் எப்படி இருக்கிறது என்று கேட்கிறதே பிதஅத். ஏன்னா சஹாபா கேட்கல, ரசூலுல்லாஹ் கேட்கல, சொல்லி கொடுக்கல. எது ரசூலுல்லாஹ் செய்யலையோ, எது சஹாபா செய்யலையோ அது பிதத் இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய முகம் எப்படி இருக்கு சொல்லி கொடுக்கல, சஹாபா கேட்டதும் இல்ல. அதை பத்தி பேசுறதே பிதத் ஆகும். புரிஞ்சுச்சாங்க? அல்லாஹ்வை போன்றவன் யாருமே இல்ல. இன்னொரு விஷயம் என்ன, அல்லாஹ் நேரத்திலும் இடத்திலும் அடங்கி இருப்பதை விட்டும் பரிசுத்தமானவன். அல்லாஹ்வுக்கு நேரமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு இடமும் இல்லை. ஏன்? நேரத்தை படைத்தவன் அல்லாஹ், இடத்தை படைத்தவன் அல்லாஹ். நாம நேரத்தில் இருந்தால்தான் வாழ முடியும். நேரத்தை படைக்கிறதுக்கு முன்னாலே அல்லாஹ் இருந்தான். அப்போ நேரத்துல அல்லாஹ் எதுக்கு வருவான்? அதனாலதான் அல்லாஹ்வுக்கு சென்ற காலமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு வருகின்ற காலமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு நிகழ்கின்ற காலமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு இடமும் இல்லை. அல்லாஹ் இடத்தில் இருப்பதை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்லாஹ் ஒரு இடத்துல இருக்கிறான்னு சொன்னா என்ன ஆகும்? இப்ப நான் இந்த சேர்ல இருக்கிறேன்னு சொன்னா என்னை தாங்கி கொள்கின்ற சக்தி இந்த சேருக்கு இருக்கிறது. அப்போ அல்லாஹ் ஒரு இடத்துல இருக்கிறான்னு சொன்னா அந்த பொருள் எதன் மீது அல்லாஹ் இருக்கிறானோ அந்த பொருள் அல்லாஹ்வை விட சக்தி வாய்ந்த பொருளாக ஆயிடும். அப்ப அல்லாஹ்வுக்கு இடமும் இல்லை, அல்லாஹ் தாலாக்கு நேரமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு ஆரம்பமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு முடிவும் இல்லை. ஹுவல் அவ்வல், அவன்தான் முதலிலிருந்து இருக்கின்றவன், கடைசியில இருக்கக்கூடியவன் யாரு? அவன்தான். அப்ப அல்லாஹ்வுக்கு ஆரம்பமும் இல்லை, அல்லாஹ்வுக்கு ஒரு முடிவும் இல்லை. அனைத்து குறைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். அல்லாஹ்வுக்கு எந்த இதெல்லாம் குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகளை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். அவனுடைய பண்புகள் இருக்கிறது. அதுல முக்கியமான 7 பண்புகள். என்ன 7 பண்புகள்? உயிருள்ளவன் ஹய்யுன், அலீமுன் அறிகின்றவன், சமீஉன் கேட்கின்றவன். எத்தனை ஆயிடுச்சு? 3. பசீருன் பார்க்கின்றவன், ஹதீருன் ஆற்றல் உள்ளவன், முரீதுன் நாடுகின்றவன், பேசக்கூடியவன், கலீமுன். இது 7 அல்லாஹ்வுடைய பெரிய பண்புகள். இதிலிருந்து தான் மற்ற பண்புகள் வருது. ஹாலிஹுன் படைக்கின்றவன், அந்த குதிரத்திலிருந்து ஹாலிஹுன் வருகிறது. காப்பாற்றுகின்றவன், அதுல பார்க்கின்றான். அப்போ அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கின்றான், அல்லாஹ் தாலா ஒவ்வொரு விஷயத்தை கேட்கின்றான். இது யாருக்கு புரிஞ்சிச்சோ அவனுக்கு இந்த உலகத்திலேயே சொர்க்கம் கிடைச்ச மாதிரி. இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் வரும். நீங்க தொடர்ந்து பயான் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் வரும், இன்ஷா அல்லாஹ். அந்த எப்படி நான் இப்ப நான் வார்த்தை விட்டது என்ன, இந்த விஷயங்களை யார் புரிந்து கொண்டானோ அவனுக்கு சொர்க்கம் எங்கே இருக்கு? இங்கே சொர்க்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். சொர்க்கத்துல என்னங்க இருக்கும்? எல்லாமே கிடைச்சிரும் இல்ல? சொர்க்கத்துல என்னங்க இருக்கும்? எல்லாமே கிடைச்சிரும். எல்லாமே தருகின்றவன் என்னுடைய மஹபூப், எல்லாமே தருகின்றவன் என்னை நேசிக்கின்றான் என்று தெரிந்துவிட்டால் அவனுக்கு கிடைக்காமலே அவன் சந்தோஷமாக இருப்பான். எனக்கு என்ன தேவை இருக்கு? இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், சாப்பாடு, பணம், ஏசி, வீடு எல்லாமே யார் கையில இருக்கிறதோ அவர் என்னுடைய தந்தை என்றால் எனக்கு ஏதாவது ஒரு கவலை வருமா? என் தந்தைகிட்ட எல்லாமே இருக்கு. எனக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னு சொன்னா பெரிய ஹாஸ்பிட்டல்ல போய் செலவு பண்ணி எல்லாமே சரிப்படுத்துற ஆற்றலும் என் தந்தைகிட்ட இருக்கு. இன்னொன்னு, எனக்கு எதுவுமே நோய் வரக்கூடாது, யாருமே எனக்கு ஆக்சிடென்ட் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி ஆற்றலும் என் தந்தைகிட்ட இருக்கு. சொத்து அப்படியே வச்சிருக்காரு என் பேர்ல, புரியுதாங்க? என்ன சாப்பாடு கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவார். அந்த மாதிரி என்னுடைய தந்தை இருந்தார்னா அந்த விஷயங்களை பத்தி நான் கவலைப்படுவேனா? இதுதான் நம்முடைய அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு பார்க்கின்றான், ஒவ்வொரு நேரமும் நமக்கு பார்க்கின்றான். ஆனா நான் கேட்கறது கொடுக்கலையே. எது நமக்கு கொடுத்தா எப்போ கொடுக்கணும், எது கொடுக்கணும் அவனுக்கு தெரியும். நம்முடைய நிலைமை எப்படின்னு தெரியுமா? நம்ம கேட்ட உடனே கிடைக்கலன்னா நம்முடைய உதாரணம் என்ன, ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து குளிர்காலத்துல ஐஸ்கிரீம் கேக்குது, தாய் கொடுக்கல. அப்போ தாய்க்கு அந்த குழந்தை உடைய தேவைகள் பூர்த்தி செய்யணும்னு சொல்லி இல்லையா? இருக்கு. அந்த தாயோட வேலையே அந்த குழந்தைய உணவு கொடுக்கறது தான். ஆனா இப்போ இந்த குளிர்காலத்துல அந்த ஐஸ்கிரீம் கொடுத்தா அவனுக்கு நோய் வந்துரும், சளி வந்துரும். அதனாலதான் தாய் கொடுக்காம இருக்கிறது. 70 தாய்களை விட அதிகமான நேசிக்கின்ற அல்லாஹ் தாலா அவனுடைய ஆற்றல்கள் எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா எந்த ஒரு கவலையும் நமக்கு இருக்காது, எந்த ஒரு துக்கமும் நமக்கு இருக்காது. அலா, தெரிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடன் நெருங்கியவர்கள், லா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். நமக்கு அல்லாஹ்வை தெரிந்ததற்கு பிறகு, அல்லாஹ்வின் மீது எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ அப்படி ஈமான் கொண்டு வந்ததற்கு பிறகு நமக்கு ஒரே ஒரு கவலை தான் இருக்கும், ஒரே ஒரு துக்கம் தான் இருக்கும். என்ன ஒரே ஒரு பயம், ஒரே ஒரு கவலை. என்ன பயம்?
அல்லாஹ்வுக்கு நம்ம மாறு செய்யாம இருக்கணும். துக்கம் என்ன, எப்பெல்லாம் நாம அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சிட்டோமோ அந்த துக்கம் தான் இருக்கும். அப்ப நாம அல்லாஹ்வை எப்படி நம்புனோமோ அப்படி நம்புறோமா இல்லையான்னு சொல்லி பார்க்கிறதுக்கு ஒரு பெரிய டெஸ்ட் என்ன, இந்த கவலை, இப்ப நான் சொன்னேன் இல்ல, இந்த கவலை இந்த துக்கத்தை விட்டு மற்ற துக்கம் மற்ற கவலை அதிகமாக இருந்தால் நம்முடைய ஈமான் பலமான ஈமான் இல்ல, பலவீனமான ஈமான். அல்லாஹ்வை பற்றி பேச வேண்டும் என்றால் மணிக்கணக்கில் பேசலாம். ஆனா இப்ப பேசப்பட்ட விஷயங்கள் அடிப்படை விஷயங்கள். ஒவ்வொரு மோமினும் இது தெரிந்து வச்சிருந்தால்தான் அவனால் மோமினாக இருக்க முடியும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.